Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் அன்னைக்கு பார்க்க போகிறது யோகி பாபு மற்றும் ஓவியா நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன பூமர் அங்கிள் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, யோகி பாபு பிரிட்டிஷ் நாட்டு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனை காரணமாக டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் யோகி பாபுவோட மனைவி யோகி பாபுவுக்கு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அது என்ன கண்டிஷன்னா, நான் உங்கள் அரண்மனையில் ஒரு நாளாவது தங்கணும், அப்படி ஒரு நாள் உங்கள் அரண்மனையில் தங்குனதுக்கு அப்புறம் நானே டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு யோகி பாபுவும் சரின்னு சொல்லி அவரோட அரண்மனைக்கு அவங்கள கூட்டிட்டு போறாரு. அப்பம் போல யோகி பாபுவை கொலை பண்றதுக்காக யோகி பாபுவோட ஃப்ரெண்ட்ஸ் பிளான் பண்றாங்க. இதுக்கிடையே ஓவியாவும் அந்த அரண்மனைக்கு வராங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, யோகி பாபுவும் அவரோட மனைவியும் எதுக்காக பிரியணும்னு நினைக்கிறாங்க, யோகி பாபுவோட ஃப்ரெண்ட்ஸ் எதுக்காக யோகி பாபுவை கொல்ல பிளான் பண்றாங்க, ஓவியா எதுக்காக யோகி பாபுவோட அரண்மனைக்கு வராங்க, இந்த அரண்மனையில என்ன இருக்கு, இதுதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை சுவாதிஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Yogi Babu, Oviya, Robo Shankar, MS Bhaskar, Sesu, KPY Bala, Thangadurai இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட மிகப்பெரிய பிளஸ்ஸே படத்தில் உள்ள காமெடி தான். அந்த அளவுக்கு காமெடி செம சூப்பரா இருக்கு. அதுலயும் சேசுவோட காமெடி நம்மளை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. யோகி பாபு எப்போதும் போல அவரோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காரு. அவரோட காமெடியும் நல்லா இருக்கு. படத்தில் நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடி நிறைஞ்சிருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸும் ஓரளவு நீட்டா இருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற மாதிரியும் படத்தோட செகண்ட் ஹாஃப் வேற மாதிரியும் இருக்கு. படத்தோட ரைட்டிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். இந்த படத்தை comedy, horror, drama, super hero content எல்லாமே கலந்து படத்தை குழப்பி எடுத்து வச்சிருக்கிறதுனால இது ஒரு காமெடி படமா இல்ல பேய் படமா இல்ல சூப்பர் ஹீரோ படமானு நாமளே குழம்புற அளவுக்கு இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.